Hi friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு கருவாடு தொக்கு தான் பார்க்க போகிறோம். துண்டம் கருவாடை ஒரு கால் கிலோ வாங்கி சுடுதண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பழுத்த தக்காளியை புளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இருபது பீஸ் சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டுமா கட் பண்ணியிருக்கேன். நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி வந்து ஒரு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணியிருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல் எடுத்து உரித்து வச்சுருக்கோம். இஞ்சி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த கருவாடு தொக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடாயில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா தான் தொக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடுகும் சோம்பும் சேர்த்துக்கலாம். சோம்போட வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் உள்ள தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் கருவாடத்துக்கு. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா உரித்து போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் போட்டால் ஒரு மாதிரி இனிச்ச மாதிரி இருக்குங்க, அதோட டேஸ்ட் இருக்காது, அதனால தான். ஸோ இதை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க கருவாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா துண்டம் கருவாடு எடுத்திருக்கேங்க. இது வந்து ரொம்ப மைல்டாக போட்டு தான் நம்ம பெரட்டி விடணும், இல்லைன்னா வந்து முள் தனியாக கருவாடு தனியாக வந்துடும். ஸோ அதனால் ரொம்ப மைல்டாக போட்டு தான் நம்ம பெரட்டி விடணும். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும், வாசனையும் ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கு என்ன கருவாடு கிடைக்குதோ அந்த கருவாடு போட்டு நீங்கள் செய்யுங்க. துண்டம் கருவாடு, நெய் மீன் கருவாடு, வாழை மீன், இல்லைன்னா வந்து நெத்திலி கருவாடு, எது வேணாலும் போட்டு செய்யலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக யூஸ் பண்ணணும். கருவாடில் உப்பு இருக்கும். ஸோ அதனால் உப்பு வந்து ரொம்ப ரொம்ப பார்த்து போடணுங்க. நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன். கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் உப்பு தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோம். இந்த நான்வெஜ் செய்யும்போது அந்த ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடணும். இந்த தக்காளியெலாம் நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கணுங்க. காஷ்மீரி சில்லி வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்க்க போகிறேன், அந்த ஒரு கலருக்காகவும் ஒரு காரத்துக்காகவும் தான். அப்புறம் வந்து நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நான் மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தொக்கு நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த கருவாடு செய்ய ஒரு எட்டுலேருந்து ஒம்பது நிமிஷம் தாங்க ஆகும், அதுக்கு மேலே டைம் எடுக்காது. இது நல்லா மேஷ் ஆகி தொக்காகிறதுக்கு தான் டைம் ஆகுமே தவிர கருவாடு போட்டோடனே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு சூப்பரான கருவாடு தொக்கு அருமையாக ரெடி ஆகிடும். சாதம் போட்டு இந்த தொக்கு போட்டு ஒரு ஆம்லேட் வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருக்குங்க, வேறு எதுவுமே தொட்டுக்க வேண்டாம். ஸோ நல்லா பிரட்டி விட்டதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்ட வந்து ஷார்ட் எடுக்க மறந்துட்டோம். ஸோ அதனால் நீங்கள் மிளகாத்தூள் ஞாபகமாக சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்து பிரட்டிட்டு ஒரே ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த கருவாடை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுட்டு மைல்டாக பிரட்டி விடணும். நம்ம வந்து ஏதாவது கோவத்தில் டம்மு டம்முன்னு பெரட்டி விட்டோம்னா கருவாடெல்லாம் கழண்டு தனித்தனியாக வந்துருங்க. அப்புறம் முள் ஒரு பக்கம், கருவாடு ஒரு பக்கம் இருக்கும். ஸோ அதனால் கருவாடை மெல்ல போட்டு மைல்டாக கிண்டிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே கருவாடு நல்லாவே வெந்துடும். வெந்து எண்ணெய் பிரிஞ்சு அந்த தொக்கு பதமாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன, சுட சுட சாதத்தில் போட்டு நம்ம கருவாடு தொக்கை போட்டு ஒரு பிடி பிடிக்க வேண்டியது தான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கருவாடு தொக்கும் ரைஸும் தாங்க. உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸும் எங்களோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் this video.